என்று சொல்கிறது மிக ஆச்சரியக்குரியது தான் நான் பேச போகிறேன். அதாவது பாபா படத்தில் ரஜினிகாந்த் ஐயா மகாவதார் பாபாஜி இப்படி தான் வருவார், இப்படி தான் காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறத அவர் படமாக எடுத்திருந்தார். ஆனால் நம்மளாம் வந்து அதை பார்த்து தான் நம்ம நம்பணும், உறுதிதமாக இருந்தது. ஆனால் உண்மையிலுமே அது உண்மைதான். அதாவது நான் இன்னைக்கு 14 வருஷம் நான் கிரியா பண்ணிகிட்ருக்கிறேன். நமக்கெல்லாம் வந்து அவர் காட்சி கொடுப்பாரா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம்தான். ஆனால் காட்சி கொடுப்பாரா அப்படின்னு நான் ஆள் மனசில் ரொம்ப நான் வேண்டிக்கிட்டேன். எப்படியாவது எனக்கு ஒரு காட்சி கொடுங்க ஐயா, உங்களை தான் நான் வணங்குறேன், ரொம்ப சரணாகதி ஆயிட்டேன் பாபாஜி அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வேண்டினேன். வேண்டின பின்னால் எனக்கு தியானத்தில் எனக்கு காட்சி கொடுத்தாரு. முதல் நாள் காட்சி கொடுத்த உடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம பிரம்மையா இல்லை நிஜமாலுமே நமக்கு வந்து காட்சி கொடுத்தாரா, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு தெரியலன்னு சொல்லி உடம்பை நான் கிள்ளி பார்த்தேன். நான் உண்மையாலுமே வந்து பார்த்தேனா இல்லை மனப்பிரமையில் இருக்குது ஏதாவது மாதிரி தோணுச்சா அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். அப்புறம் மறுநாள் பார்க்கும்போது அதே மாதிரி காட்சி எனக்கு கிடைச்சிது. அப்போ 2 நாள் காட்சி கிடைச்சதுன்னா மூன்றாம் நாள் பார்த்தேன், மூன்றாம் நாள் காட்சி கிடைச்சிது. அப்போ ஒரு புஸ்தகத்தில் நான் படித்தேன், சித்தர்களோட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு எப்படி அப்படிங்கிறத ஒரு புத்தக வழியாக படித்தேன். அப்போ வந்து அந்த புஸ்தகத்தில் என்ன போட்டிருக்குன்னா, நெய், நல்லெண்ணெய், வசம்பு பொடி, இந்த மூணும் கலந்து அதில் ஏலக்காய், பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் போட்டு தீபம் ஏற்றுங்கள், இழுப்பெண்ணெய், இந்த 5 பொருள் போட்டு தீபம் வச்சு தீபத்தில் வந்து பாபாஜி போட்டால் முன்னால் வச்சு நீங்கள் தீபத்தை முன்னால் வச்சு தியானம் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களோட சித்தர்கள் வந்து பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதில் போட்டிருந்தாங்க. நான் அதை படித்து பார்த்து சரி பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நான் பண்ணேன். பண்ண பின்னால் உண்மையாலுமே காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்த உடனே என்னால் பேச முடியல. நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியல. நான் சரணாகதி ஆகிட்டேன். அப்புறம் ஒளி வடிவமாக தான் அவருடைய முகத்தை நான் பார்க்க முடியல. அங்கேருந்து ஒரு ஒளி தான் வருத வழிய வேறு எதுவும் தெரியல எனக்கு. அந்த ஒளி வந்து ஸ்பார்க் ஆச்சு எனக்கு. அப்போ வந்து எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக கிளம்பிச்சு. இது மட்டும் தான் எனக்கு புரிஞ்சுது. ஆனால் மற்ற எதுவும் புரியல. மீண்டும் முடிச்சுட்டு மறுநாள் மிக்கது இதே மாதிரி செஞ்சேன். அப்போ வந்து பாபா வந்து சிவனோட ஒரு பகுதி தான் அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் மகாவதார் பாபாஜி என்பவர் சிவபெருமானுடைய ஒரு பகுதி தான். சாதாரணப்பட்ட சித்தர் கிடையாது. அவர் ஒளி ரூபமாகவும் காட்சி கொடுக்கிறாரு. அவர் வந்து காற்றில் கரைந்திருக்கின்றார். இந்த கலியுகத்தில் இருக்கார் என்பது உண்மை, 100க்கு 100% உண்மை. நம்ம ஒவ்வொருவரும் அவரை காட்சி காண முடியும். அவரை காண விருப்பப்பட்டால் நிச்சயமாக அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு காட்சி தெரியும். நன்றி, வணக்கம்.